الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் மிகுதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நினைவு கூர்வோம், அவர்களை பற்றி பேசுவோம், அவர்கள் பற்றிய புகழாரங்களை நாம் சூட்டுவோம். அது குறிப்பிட்ட அந்த மாதம் என்றல்ல, காலம் முழுவதும் இருந்தாலும் கூட ரபியுல் அவ்வல் வந்துவிட்டால் ஈமானுடையவர்களுக்கு ஏற்படுகிற அந்த குதூகலத்தின் வெளிப்பாடாக பெருமானாரை பற்றி இன்னும் அதிகம் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலும் ஆசையும் நமக்கு ஏற்படுகிற காரணத்தால் மீலாது விழாக்கள் என்ற பெயரில் ஆங்காங்கு உலமாக்களின் மூலமாக அது நடத்தப்படுகிறது. ஹை, நான் சொல்ல வருவது, ரபியுல் அவ்வலில் அதிகம் அதிகமாக பெருமானாரை பற்றி பேசிய நாம் அதற்கு அடுத்தாற்போல் உள்ள மாதமாக திகழ்கிற இந்த ரபியுல் ஆஹிர், இந்த ரபியுல் ஆஹிரில் வலிகள் கோமான் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை பற்றி நாம் அதிகம் அதிகம் பேச ஆரம்பித்து விடுகிறோம். அவர்கள் சம்பந்தமான விழாக்களும் அவர்கள் சம்பந்தமான மேடைகளும் அவர்கள் பெயரில் தான தர்மங்களும் ஈசால் சவாபுகளும் ஆக இப்படி இதை ஏதோ தமிழகத்தில் என்று மட்டுமல்ல, உலகளாவிய முறையில் இது அனுஷ்டிக்கப்படுகிறது. உலகளாவிய முறையில் கௌசுல் ஆலம் மஹ்பூபு சுப்ஹானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பெயரால் பல்வேறு நற்காரியங்கள் நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்தில், அதாவது இன்றிலிருந்து ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த இஸ்லாமிய உலகில் மறக்க முடியாத மிகப்பெரிய ஆளுமை என்று சொல்லப்படுகிற ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை நாம் அதிகமாக நினைவு கூறுகிறோம், நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இனி மறுமை நாள் வரைக்கும் நினைவு கூர்வோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஹிஜ்ரி நானூற்று எழுபது ரமலான் பிறை ஒன்றில் பிறந்தார்கள். ஹிஜ்ரி ஐநூற்று அறுபத்து ஒன்று ரபியுல் ஆஹிர் பதினொன்றில் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து மறைந்தார்கள். அவர்கள் நம்மை விட்டு பிறந்து மரணித்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடங்கள் ஆகியும், ஒரு ஒன்பது நூறு வருடங்கள் ஆகியும் கூட உலகளாவிய முறையில் வாழுகிற இஸ்லாமிய பெருமக்களினுடைய இதயத்தில் அவர்கள் குடிகொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் சொல்ல முடிகிறது. அந்த அளவுக்கு அவர்களினுடைய சேவைகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களது சிறப்பு என்ன? அவர்கள் இந்த சமூகத்துக்கு என்ன பலன் கொடுத்திருக்கிறார்கள்? அது தெரியணுமா இல்லையா? ஒரு இறைநேசரை பற்றி நாம் பேசுகிறோம் என்றால் அவர்களின் சிறப்பு என்ன, அவர்களால் இந்த இஸ்லாத்துக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கூடியிருக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்தனர். எப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்வு அப்படின்னு சொன்னா ஈமானிய வாழ்வு என்பதாக சொல்லப்படும். அதாவது ஈமானிய வாழ்வை வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த ஈமானிய வாழ்வை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த நேரத்தில் ஈராக்கில் பகதாதில் முஸ்லிம்களாக பெயரளவில் இருந்தனரே தவிர அவர்களிடத்தில் இஸ்லாமிய செயல்பாடுகள் இல்லை, இஸ்லாமிய செயல்பாடுகள் இல்லை. இப்படியான மக்களுக்கு மத்தியில் சென்று அல்லாஹ்வை நினைவுபடுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹதீதுகளை சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் தான் சத்தியம் என்றனர். இதனால் இவர்களது போதனையை கேட்டு இஸ்லாம் பெயரளவில் இஸ்லாமியர்களாக இருந்தவர்கள் ஈமான் கொண்டு மீண்டும் இஸ்லாத்துக்குள் நுழைந்தார்கள் என்பதையும் தாண்டி இஸ்லாம் அல்லாத மக்களும் இஸ்லாத்தை தழுவினார்கள். அதனால்தான் அந்த மக்களால் அவர்களுக்கு முஹியுத்தீன், மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. முஹியுத்தீன் பொருள் என்ன? மார்க்கத்தை உயிர்ப்பித்து. எப்படி உயிர்ப்பிச்சாங்க? முஸ்லிம்களாக இருந்தனர், ஆனால் இஸ்லாமிய செயல்பாடு இல்லை. இன்னும் கூட சில கிராமங்களுக்கு நீங்கள் சென்றால் பெயரளவில் முஸ்லிம்களாக இருப்பார்கள், செயல் அனைத்துமே காபிர்களை சேர்ந்ததாக இருக்கும். அவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம்னு சொன்ன வருஷத்துல ரெண்டு பெருநாள், அவ்வளவுதான். இடைப்பட்ட காலத்தில் ஐங்காலம் அல்லாவை தொழ வேண்டுமே, நோன்பு இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது, இதையெல்லாம் அரசல் புரசலாக அறிந்திருப்பார்களே தவிர அவர்களிடத்தில் இஸ்லாமிய அடையாளமும் இருக்காது, இஸ்லாமிய தோற்றமும் இருக்காது, இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகளும் இருக்காது. இன்றைக்கும் அப்படிப்பட்ட மக்கள் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் இஸ்லாம் ஆரம்பத்தில் தழைத்து வருகிற அந்த காலத்தில் பெருமானாருடைய வஃபாத்துக்கு பிறகு ஒரு அறுநூறு வருஷத்துக்கு பிறகுதான் இவங்க வந்தாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமாக இருந்தார்கள். அந்த மக்களுக்கு மத்தியில் சென்று இஸ்லாத்தை சொன்னார்கள். இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு மத்தியிலும் தான் வாழ்ந்த ஈமானிய வாழ்க்கையை தைரியமாக முன்வைத்து போதித்தனர். இதுதான் அவர்கள் பெற்ற மிகப்பெரிய சிறப்பு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு வகையில் இஸ்லாமிய மக்களால் இந்த மார்க்கம் ஒருபுறம் மரணித்திருந்தாலும் அதற்கு ஒரு உயிர் கொடுத்து அவர்கள் அதை தூக்கி நிறுத்திய காரணத்தினால் அவர்களுக்கு அத்தகைய பெயர் வழங்கப்படலாயிற்று என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல உலகில் எத்தனையோ வாழ்வு முறைகள் உண்டு.
எத்தனையோ விதமான, இந்தியாவில் ஒரு வாழ்வு முறை இருக்கிறது, அமெரிக்காவில் ஒரு வாழ்வு முறை, பிரான்சில் ஒரு வாழ்வு முறை, ஆஸ்திரேலியால, ஸ்ரீலங்கால, பாகிஸ்தான்ல, ஆப்கானி, இப்படி உலகளாவிய முறையில் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு வாழ்வு முறை இருக்கிறதா இல்லையா? இதில் படித்தவர்கள் பாமரர்கள், படித்தவர்களுக்கு ஒரு வாழ்வு ஸ்டைல், ஒரு லைஃப் ஸ்டைல் உண்டு. அதே போல படிக்காத பாமரர்களுக்கென்று ஒரு வாழ்வு முறை. அதே போல நம்முடைய சென்னையில ஒரு வாழ்வு முறை, தென் மாவட்டங்கள்ல ஒரு வாழ்வு முறை, கேரளால இருக்குதா இல்லையா? அப்ப எத்தனையோ வாழ்வு முறைகள் இருக்கிறது, எத்தனையோ வாழ்வு முறைகள். எல்லா வாழ்வு முறைகளை காட்டிலும் எந்த வாழ்வு முறை சிறந்தது என்றால் ஈமானிய வாழ்வு முறை தான் சிறந்தது. ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் தம்முடைய முரீதுகளுக்கு புனி புனிதமான ஈமானிய வாழ்வை போதித்தார்கள். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் உன்னை கண்காணிக்கிறான் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். இன்று சில வாலிபர்களால் இமாம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை பற்றி கொச்சையாக விமர்சனம் செய்யப்படுகிறது. அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஏன்னா அந்த வாலிபர்கள் ஒரு கோட்பாட்டை வச்சிருக்கிறாங்க. அந்த கோட்பாட்டை மக்களுக்கு மத்தியில வளர்க்கணும், காசு சம்பாதிக்கணும், இதுதான் நோக்கம். அப்ப அதற்கு அதற்கு இந்த இறைநேசர்களினுடைய குறுக்கீடு என்பது அவர்களுடைய வளர்ச்சியை தடை செய்வது போன்ற ஒரு தோற்றத்தில் இருப்பதால் அப்ப என்ன செய்யலாம்? அப்ப இந்த இறைநேசர்களை எல்லாம் கொச்சப்படுத்தி பேசு. குறிப்பாக வலிகள் கோமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை பற்றி முதல்ல மக்கள் மன்றத்தில் கொச்சப்படுத்து. தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கலாம், மஸ்ஜிதுகளுக்கு பெரும்பாலும் முஹியுத்தீன் என்று தான் பெயரிடுவார்கள். ஏன்? நம்முடைய பள்ளிவாசல் பேராதான். குறிப்பாக நீங்க தென் மாவட்டம் போயிட்டீங்க அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதாவது கன்னியாகுமரி, தென்காசி, இது போன்ற தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் சென்றால் குறைஞ்சது ஊருக்கு ரெண்டு முஹியுத்தீன் பள்ளிவாசலாவது இருக்கும். ஒரு சின்ன ஊரு, வடக்கு முஹியுத்தீன் பள்ளிவாசல், கிழக்கு ஒரு முஹியுத்தீன் பள்ளிவாசல். முஹியுத்தீன் பள்ளிவாசல்னா புரியாது, எங்க வடக்கு பள்ளியா கிழக்கு பள்ளியான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அதே போல மக்களுக்கு பெயர் வைத்தாலும் கூட முஹியுத்தீன். காரணம் என்ன? மக்களெல்லாம் மார்க்கத்தை மலர் மறந்து வளர்ந்த காலத்தில், மறந்து வாழ்ந்த காலத்தில் அவர்கள் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று கவலைப்பட்டு இவர்களெல்லாம் மரணித்தால் மறுமையில் நரகத்தின் எரிகொல்லிகளாக மாறிவிடுவார்களே என்று ஒரு ஆழமான கவலை யாருக்கு வர முடியும்? இறைநேசருக்கு தான் வர முடியும், நமக்கெல்லாம் வராது. கண்ணியத்திற்குரிய நல்லவர், நாம் தொழுகிறோம், நம்முடைய மனைவி தொழுதா என்ன தொழாட்டா என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் இருக்குது. ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம எழுப்பி பூட்டிட்டு வந்துடுவோம், நல்லா தூங்குன்னு சொல்லி.
ஏன் நீ நரகத்துக்கு போ, பிரச்சனை இல்லை, அதனுடைய காட்சி அப்படித்தான். ஆனால் இறைநேசர்கள் அப்படி அல்ல. வலிமார்கள் என்று சொல்லப்படுகிற இறைநேசர்கள் அவுலியாக்கள் அப்படி அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறானா இல்லையா? அவுலியாக்கள் யார் தெரியுமா? அலா இன்ன அவுலியா அல்லாஹ், குர்ஆனுடைய ஆயத்து. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அவுலியாக்கள் யார் தெரியுமா? இறைநேசர்கள் யார் தெரியுமா? அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. இது தனிப்பட்ட மனிதனின் வார்த்தை அல்ல, அல்லாஹ் சொல்லித் தருகிறார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகில் எத்தனையோ வாழ்வு முறை உண்டு. ஆனால் அதில் ஈமானிய வாழ்வு போன்றது ஒரு சிறந்த வாழ்வை நீங்கள் எங்குமே காண முடியாது. பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியலாக, இன்ன பிற விஷயங்களாக, அல்லது ஒரு சமூகத்தினுடைய மரியாதை என்று எதற்குமே மயங்காமல், எதையுமே பொருட்படுத்தாமல் அல்லாஹ் எனக்கு போதும் என்ற ஒரு உன்னத சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள் தான் இறைநேசர்கள், வலிமார்கள். அவர்களுக்கு முன்னால் பொருளை கொண்டு வைத்தாலும், அவர்களுக்கு முன்னால் பதவியை கொண்டு வைத்தாலும், அவர்களுக்கு முன்னால் சமூக மரியாதையை கொண்டு வைத்தாலும், அவர்களுக்கு முன்னால் புகழாரங்கள் சூட்டினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்களுடைய சிந்தனையும் மூச்சும் பேச்சும் நடப்பும் உறக்கமும் மரணமும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? மமாத்தி அந்த ஆயத்து, இன்ன சலாத்தி, நிச்சயமாக என்னுடைய தொழுகை, இன்ன சலாத்தி வ நுசுகி தியாகம், இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ்வும் மரணமும் ஹயாத்தும் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு தான். அகிலங்களை படைத்த அல்லாஹ்வுக்கு. அந்த நபிமார்களினுடைய அடிச்சுவடுகளை அப்படியே நெறி பிறழாமல் பின்பற்றி வாழ்பவர்கள் யார் என்றால் நானா அல்லது நீங்களா? இல்லை, நாம் ஏதோ தொழுகிறோம், அவ்வளவுதான். ஏதோ அஞ்சு நேரம் பாங்கு சொன்னா போய் தொழுகிறோம், அதுவும் வயசான மக்கள் தொழுவாங்க, அவ்வளவுதான். ஏதோ வாரத்துல ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வரணும்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோம், மேலதிகமாக வருஷத்துல ஒரு ரெண்டு நாள் வரணும், அவ்வளவுதான்ப்பா, அதோட முடிஞ்சு போச்சுப்பா, பள்ளிவாசலுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, அஞ்சு நேரம் தொழணும்பா அப்படின்னு சொன்னா, இல்லை நான் வாரத்துல ஒரு நாள் தான் வருவேன், அஞ்சு நேரம் இந்த வயசான பெரியவங்க இருக்கிறாங்க அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் நாம. ஆனா அப்படி அல்ல. இறைநேசர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்களுடைய மூச்சும் பேச்சும் நடப்பும் உறக்கமும் எழுவதும் படுப்பதும் இறைவனை நினைவு கூர்வதாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, இந்த ஈமானிய வாழ்வு வாழ்பவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அதான் அல்லாஹ் சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் அவர்கள் பயப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். எதை கண்டவர்கள் பயப்பட வேண்டும்? உலகத்தில் பதவி கிடைக்காது என்ற பயமா? பதவி பறி போய்விடுமே என்ற கவலையா? நஷ்டம் ஏற்படுமே என்று பயமா? அல்லது நஷ்டம் வந்துவிடுமே என்ற கவலையா? எதுவுமே இல்லப்பா. நடப்பில் இருக்கக்கூடிய பயமும் அல்லது வருங்காலத்தில் வருகிற கவலையும் அல்லது வருங்காலத்தில் வருகிற அச்சமும் அல்லது கடன் கடந்த காலத்தில் நஷ்டமடைந்து விட்டேனே என்ற கவலையும் அவர்களை ஒரு துளி அளவு கூட டச் பண்ணி பார்க்காது. லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அவர்கள் பயப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். நமக்கு அந்த நிலை இருக்குதா? அவுலியாக்களை பற்றி தாறுமாறாக பேசுகிறோமே, அப்ப அவுலியாக்களினுடைய இலக்கணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. நம்முடைய நிலை என்ன? பள்ளிவாசல்ல இருந்து போகும்போது ஒரு நாய் நாய் வந்து லொல்லுன்னு கடிச்சாலும் நமக்கு பயமா இருக்கு. குறைச்சோன்னு பயம் வருதா இல்லையா? இறைநேசர்கள் அப்படி அல்ல, இறைநேசர்கள் அப்படி அல்ல. நஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, லாபம் வந்தாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. அவர்களது சந்தோஷமும் சிந்தனையும் எண்ணமும் பேச்சும் மூச்சும் அல்லாஹ். எனக்கு அல்லாஹ் போதும், அல்லாஹ் அல்லாஹ் என்ற திக்ரிலேயே அல்லாஹ்விலேயே ஃபனாவானவர்கள் தான் இறைநேசர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தீய குணங்களை சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு இந்த குணங்களுடையவர் நம்மை சேர்ந்தவர் அல்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குணமுடையோர் நம்மை சேர்ந்தவர் அல்ல அப்படின்னாங்க. நிறைய ஹதீஸ் வருது. குறிப்பாக மன் ஹமல அலைனா சிலாஹ ஃபலைஸ மின்னா, நமக்கு எதிராக ஆயுதம் ஏந்துபவர் நம்மை சேர்ந்தவர் அல்ல. நமக்கு எதிராக யார் ஆயுதம் ஏந்துகிறாரோ அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. வமன் ரஷ ஃபலைஸ மின்னா, நம்மை ஏமாற்றுபவனும் நம்மை சேர்ந்தவன் அல்லன்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் எப்படி சொன்னாங்க? மல்லம் யர்ஹம் சகீரனா வயஅரிஃபு ஹக்க கபீரனா ஃபலைஸ மின்னா, சிறியோர் மீது இரக்கப்படாதவரும் பெரியவர்களை கண்ணியம் செய்யாதவரும் பெரியவர்களினுடைய கண்ணியம் அறிந்து நடக்காதவரும். பெரியவங்களை மதிக்கணும். தயவு செய்து பெரியவங்களை பத்துவா நாம் எப்பவும் வாங்கிடக்கூடாது. ஆச்சுதான். ஆனா இன்னைக்கு சமூகத்துல பெரியவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அவன் அவன் என்னப்பா அவன் கிழவன், அவனை ஓரங்கட்டு. ஏன் நம்ம வீட்டுக்குள்ளேயே மகனே என்ன செய்யறது இல்ல. ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு ஆகி அவன் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா, அப்பா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படிங்கிறான். அப்பா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. இல்லை கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எந்த நிலையிலுடைய பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, அவர்களிடத்தில் கண்ணிய குறைவாக நடக்கக்கூடாது. நடந்தா என்ன? ஃபலைஸ மின்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் என்னை சேர்ந்தவன் அல்லப்பான்ட்டாங்க. அதே போல சிறிய குழந்தைகள் மீது பிரியமாக இருப்பது, சிறிய குழந்தைகளை கண்டாலே போலீஸை கண்ட மாதிரி விரட்டக்கூடியவங்க பல பேர் இருக்கிறாங்க. இல்ல, சிறிய குழந்தைகள் மீது அந்த அளவுக்கு பெருமானார் பிரியமுடையவர்களாக இருந்தனர். அப்ப சிறியவர் மீது இரக்கம் கொள்வதும் அவர்கள் மீது அவர்கள் மீது அன்பு பாராட்டாதவரும், அதே போல பெரியவர்கள் ஹக்கு அறிந்தவர்களுக்கு மரியாதை செய்யாதவரும் பலைச மின்னா, அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல. இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இங்கு இந்த ஹதீசுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஃபலைஸ மின்னா, நம்மை சேர்ந்தவன் அல்ல என்பதற்கு என்ன பொருள்? அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான் அர்த்தமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபலைஸ மின்னா, அவன் நம்மை சேர்ந்தவன் அல்ல. அப்ப இஸ்லாம்ங்கிற வட்டத்தை விட்டு இல்ல, அப்படி பொருள் அல்ல. அதாவது சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, அவரிடத்தில் இன்னும் ஈமான் முழுமைத்துவம் பெறவில்லை. ஈமான்னு சொன்னாலே வெறுமனே தொழுகிறது நோன்பு வைக்கிறது விளங்கியிருக்கிறான்பா, அது மட்டுமல்ல, அதெல்லாம் ஈமானில ஒரு ஒரு பிரிவு தான், ஒரு ஓரம் தான் இல்லையா? ஷரியாத் என்பது மிகப்பெரிய கடலை விட பெருசு. நாம செய்யக்கூடிய அமல் என்பது ஒரு ஓரமான ஒரு சின்ன கரை, அவ்வளவுதான். இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஆ சல்லல்லாஹு ஞானவான்கள் சொல்லுவார்கள், ஃபலைஸ மின்னா என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். அவன் நம்மை சேர்ந்தவன் அல்லங்கிறாங்க. அதுக்கு என்ன பொருள்? அவன் ஈமான் விட்டு வெளியே போயிட்டான் அப்படிங்கிற பொருள் அல்ல. அவனிடத்தில் இன்னும் ஈமான் முழுமை பெறவில்லை. ஆக ஈமானிய வாழ்வு என்பது இந்த அளவுக்கு பரிசுத்தமுடையது. வெறுமனை தொழுகை நோன்பு என்பது மட்டுமல்ல, பெரியவங்களை மதிக்கிறது ஈமான், சின்ன பிள்ளைங்க மீது அன்பு பாராட்டுறது ஈமான், பெற்றோருக்கு கீழ்ப்படிவதும் ஈமான். வெறுமனே நான் அல்லாஹ்வை நம்பினேன், ரசூலை ஃபாலோ பண்ண இல்ல, ரசூலை பின்பற்றுகிறாய் என்றால் பெரியோரை நீ மதிக்க வேண்டும். ரசூலை பின்பற்றுகிறாய் என்றால் நீ யாரையும் ஏமாற்றக்கூடாது. ரசூலை பின்பற்றுகிறாய் என்றால் நீ கலப்படம் செய்யக்கூடாது. ரசூலை பின்பற்றுகிறாய் என்றால் நீ லஞ்சம் வாங்கக்கூடாது. ரசூலை பின்பற்றுகிறாய் என்றால் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போடக்கூடாது. ஆனா இதெல்லாம் செஞ்சுட்டு ரசூலை பத்தி பேசுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு ஹதீஸ நம்பரோட சொல்லுவார். ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதுல இப்படி வருதும் பாரு. இந்த நியூமராலஜி கணக்கு பண்ணி வச்சிருப்பானுங்க போல தெரியுது. இல்லை கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் பெரும்பாலானவர்கள் தங்களது நம்பிக்கையை, அதாவது இதை முஸ்லிம்களுக்கு காலந்தோறும் உணர்த்தக்கூடியவர்கள். இத்தகைய ஒரு பண்பாட்டை பெருமானார் சொல்லிக் கொடுத்த இந்த பண்பாட்டை நாம் கடைபிடிப்பவர்களாக இல்லை. ஏதோ நம்மில் இருக்கலாம், அவர்கள் இறைநேசர்களாக இருப்பார். அப்ப இதெல்லாம் நமக்கு மத்தியில நினைவுபடுத்தக்கூடியவர்களும் வாழ்க்கையில் நடப்பில் எடுத்து காட்டக்கூடியவர்களும் யார் என்றால் இறைநேசர்கள் தான்.
இறைநேசர்கள் தான் இவற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அந்த இறைநேசர்களினுடைய வரிசையில் எத்தனையோ வலிமார்கள் வந்தனர். அதில் தலையாய இடம் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி அல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான். மனிதர்களிலே பெரும்பாலானவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை, அதாவது தன் மீது அவருக்கு நம்பிக்கை உண்டு, ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனா கொஞ்சம் இறை நம்பிக்கை இருக்கிறவங்க எப்படின்னு சொன்னா, தன் மீது தன்னை பாதி நம்புவார், ரப்பை பாதி நம்புவார். தன் செயல் மீது, தன் பேச்சின் மீது, தன் திறமை மீது பாதி நம்பிக்கை இருக்கும், பாதி ஈமான் இருக்கும். மீதமுள்ள ஒரு பிப்டி பர்சன்ட் அல்லாஹ்வின் மீது இருக்கும். இப்படித்தான் இங்கேயும் அங்கேயும் அங்கலாய்க்கக்கூடிய மக்களாக நாம் பெரும்பாலும் இருந்து வருகிறோம். ஒரு பெரிய அதிகாரி என்ன செஞ்சாரா, அவர் காலையில் ஏழு மணிக்கு பிளைட்டை பிடிக்கணும், விமானத்தை பிடிக்க வேண்டும், அங்கே ஏறி ஏதோ ஒரு நாட்டுக்கு போகணும். அதனால நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால ஆட்டோக்காரனுக்கோ அல்லது டிரைவருக்கோ ஏதோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். கார் டிரைவர்னு வச்சுக்குவோம், கார் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், இந்த மாதிரி காலையில நீ மூணு மணிக்கு வந்துருப்பா, நான் வந்து விமானத்தளம் செல்ல வேண்டும், அந்த பிளைட்டை நான் பிடிக்கணும். இவர் காலையில ரெண்டு மணிக்கெல்லாம் எழும்பி குளிச்சு கிழிச்சு ரெடியா உட்கார்ந்துருக்கிறார். மணி மூணு ஆச்சு, டிரைவர் வரல. மூணே கால் ஆச்சு வரல. மூன்றரை மணிக்கு தான் டிரைவர் வர்றார். மூன்றரை மணிக்கு வந்த உடனே இவருக்கு கொஞ்சம் பதட்டம் ஆகி போச்சு. மூன்றரை மணி ஆகி போச்சே, அது விமானத்தை பிடிக்க முடியுமா இல்லையா அப்படின்னு அதிகாரி பதற்றத்தோடு அந்த டிரைவரை ஒரு நாலு வாரத்தை திட்டிட்டு அவன் கார்ல ஏறி உட்கார்றார். அவன் அப்படியே ஓட்டிட்டு போறான். கொஞ்சம் தூரம் போன உடனே பஞ்சரா போச்சு வண்டி. ஏதோ ஒரு வீல் பஞ்சரா போச்சு. பஞ்சர் ஆனவன் என்ன நினைப்பாரு? பதற்றமோ பதற்றம். டிரைவரை திட்டி தீர்க்கிறார், என்னப்பா நீ லேட்டா வந்து தொலைஞ்ச, முசீபத்து பிடிச்சவனா இருக்கிற, டயர் பஞ்சரா போச்சு, நான் விமானத்தை பிடிக்கணுமே, நான் குறிப்பிட்ட நாட்டுக்கு போய் சேரணுமே, அந்த மீட்டிங்ல நான் அட்டன் என்னெல்லாமோ சொல்றார், புலம்புகிறார், புலம்பி தவிக்கிறார். இந்த டிரைவர் என்ன செய்வார்? காலையில பஞ்சர் போடுறதுக்கு வழி இல்லை. மூணு மணிக்கு எல்லா கடையும் அடைச்சிருக்கு, மூன்றரை மணிக்கு. அந்த டிரைவர் முயற்சி பண்றார், காரியம் நடக்கல. இவரோ பதற்றத்தோடு இருக்கிறார், விமானத்தை பிடிக்க முடியுமா தெரியாது என்று. இந்த சூழலில் ஒரு வாலிபன் கார் ஓட்டிட்டு வர்றான். அப்ப இவர் பெரிய அதிகாரி அல்லவா, என்னடா ஒரு ஒரு அதிகாரி இங்க நிற்கிறாருன்னு சொல்லி கிட்ட வந்து இவருக்கு பக்கமாக வந்து வண்டியை நிறுத்தி, சார் எங்க போகணும், பதட்டமா இருக்கிறீங்களே? ஒண்ணும் இல்லப்பா, நான் வந்து பிளைட்டை பிடிக்கணும், நேரம் ஆகிட்டு இருக்குது, ஏறுங்க சார் உங்களை கொண்டு போய் விட்டுறேன் அப்படிங்கிறான். அதே போல அவனோட சென்று அந்த விமான தளத்துல போய் இறங்கினார். அவசர அவசரமா உள்ள நுழைஞ்சாரு, செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்தார். விமானத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டார். அந்த டிரைவரை நினைச்சு ரொம்ப நன்றி சொல்றார்.
அந்த டிரைவர் மட்டும் வரலன்னு சொன்ன அந்த விமானத்தை நான் பிடிச்சிருக்க முடியாது. அந்த டிரைவன் அந்த டிரைவர் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதுவன் எனக்கு அப்படின்னு அவர் புரிஞ்சார். ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு. விமானம் மூவ் ஆச்சு, ரன்வேல ஓடுச்சு, டேக் ஆஃப் ஆயிருச்சு, பறந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் பறந்த உடனே விமானி ஒரு அறிவிப்பு செய்கிறார். என்ன அறிவிப்பு செய்கிறார் அப்படின்னா, விமானம் கொஞ்சம் கோளாறு ஆகி போச்சு இன்ஜின்ல, அதனால என்ன நடக்குமோ தெரியல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நீங்க லைஃப் ஜாக்கெட்டை மாட்டிக்கிட்டு அந்த டோரை நான் ஓபன் பண்றேன், எல்லாரும் குதிச்சிருங்க அப்படிங்கிறான். டோரை ஓபன் பண்ற குதிச்சிருங்க. எப்படி இருக்கும் அந்த காட்சி நினைச்சு பாருங்க. நல்லா பாதுகாக்கணும் எல்லா மக்களையும். ஆமீன் சொல்லுங்க. ஒரு விதமான பதற்றம் அங்கு நிலவுகிறது. இந்த அதிகாரிக்கு பதற்றமோ பதற்றம். வீட்டுல புறப்படும் போதும் பதற்றம், பஞ்சரான பிறகு பதற்றம், பிறகு நிம்மதி வந்துச்சு, இப்ப பெரிய பதற்றம், பெரிய பதற்றம். ஒவ்வொருவரும் கட அவரவர்களுடைய கடவுள் கடவுளை அழைத்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் கவலைப்படுகிறார், வேதனைப்படுகிறார், அழுகிறார். அதோடு இந்த காட்சிகளை எல்லாம் மனக்கண் முன் கொண்டு வருகிறார். ஆகா, என்னுடைய இறைவன் இந்த வண்டியில் ஏறக்கூடாது என்பதற்காகவே டிரைவரை தாமதமாக வரவழைத்தான் போலும், அதையும் மீறி நான் ஏறியதால் என்னுடைய இறைவன் என்னுடைய அந்த வண்டி டயரை பஞ்சராக்கினான் போலும், அதையெல்லாம் மீறி நான் இங்கு வந்து சேர்ந்து விட்டேனே, நான் இங்கு வருவதற்கு காரணம் யார்? அதோ அந்த வாலிபனான இளைஞன், அந்த டிரைவர் தான். அவன் வேற யாரும் இல்லை, அவன் மரணத்தின் தூதுவன், மலக்குல் மௌத்து முடிவு பண்ணிட்டார். முதல்ல என்ன சொன்னாரு? இறைவனின் தூதுவன் எனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறான், உதவி செஞ்சாண்டார். இப்ப என்னாச்சு? அவனை இறைவனின் தூதுவன் என்று போற்றிய அந்த நாவே இப்பொழுது அவன் மரணத்தின் தூதுவன் என்று தூற்றுகிறான். இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், மக்களில் பலருக்கு இப்படித்தான், இப்படி ஒரு எண்ணம், இப்படி ஒரு நம்பிக்கை, அப்படி ஒரு நம்பிக்கை, இந்த இரண்டு நம்பிக்கைகளை போட்டு குழப்பி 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 இவர் லெவலாகிறதுக்குள்ள மரணம் வந்துடும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆனால் ஒரு முஃமின், ஒரு இறைநேசர், அவருடைய எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுமா? வண்டி பஞ்சரா போனதும் அல்லாஹ்வுடைய நாட்டம், டிரைவர் லேட்டா வந்ததும் அல்லாஹ்வுடைய நாட்டம், அதே போல ஒருவன் என்னை விமான தளத்தில் கொண்டு வந்து விட்டானே அதுவும் அல்லாஹ்வின் நாட்டம், விமானம் பறந்து கொண்டிருக்கும் பொழுது விமானி அறிவிப்பு செய்தாரே அதுவும் அல்லாஹ்வின் நாட்டம், அனைத்துமே அல்லாஹ்வின் பிரியம் என்று அவர் ஓரங்கட்டி போயிடுவார்.
ஆனா அவநம்பிக்கை, இதுல ஒரு பாதி நம்பிக்கை, அதுல ஒரு பாதி நம்பிக்கை, அதுல ஒரு காவாசி, இதுல ஒரு காவாசி, அங்க ஒரு காவாசி, தன்னிடத்துல ஒரு கா இப்படி இருக்கக்கூடிய மக்கள் தான் தடுமாறி கொண்டிருக்கின்றனர். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமின் இப்படி இருக்கக்கூடாது. ஒரு முஃமின் எப்படி இருக்கணும்? இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ்னு சொல்லி அதில் அவர் உறுதியா, சும்மஸ்தகாமு, அவர் உறுதியாக இருக்க வேண்டும். இப்படி அவநம்பிக்கையான ஈமான் யூதர்களுக்கு சொந்தமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏதோ ஈமான் கொண்டு அவர்களை பின்பற்றி வருகிறார்கள். அப்படியே இரவோடு இரவாக ஈஜிப்ட்ல இருந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது இடையில நதி, கடல் போன்ற ஒரு நதி குறுக்கிட்டு விடுகிறது. இருட்டுக்குள்ள ஒண்ணும் தெரியல. பின்னால் திரும்பி பார்த்தால் ஃபிரௌனும் அவனுடைய படைப்பட்டாளங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட மக்களையும் கொலை செய்ய வருகிறார்கள். முன்னால் பார்த்தால் நதி, விழுந்தால் உயிர் போய்விடும். பின்னால் திரும்பினால் ஃபிரௌன் காலி பண்ணிடுவான். அப்ப ரெண்டு பக்கம் திரும்பினால் நமக்கு ஆபத்து. இன்னால முதரகோன். அந்த யூதர்கள் என்ன சொன்னாங்களாம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம், இந்த ஆள் பேச்சை கேட்டு வந்தோம் பாத்தீங்களா, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். இதுவெல்லாம் அல்லாஹ்வின் நாட்டம் என்று அவர்கள் நம்பவில்லை. இது யூதர்களின் ஈமான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவர்களுடைய அவநம்பிக்கையான அந்த ஈமானை பார்த்துவிட்டு சொன்னார்கள், இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான் என்றார்கள். அல்லாஹ் பார்க்கிறான், இவ்வளவு பெரிய சிக்கலான ஒரு சூழல், யூதர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, இவர்களிடம் நீர் மாட்டிக்கொண்டும் இப்படி என்னை உறுதியாக நம்புகிறீரா? அல்லாஹ் சொன்ன, மூசா கையில என்ன வச்சிருக்கிறீங்க? அசா இருக்குது இல்ல, தண்ணீரின் மீது அடியுங்கள். அடித்தார்கள், பிளந்தது, போயிட்டாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இத்தகைய அடிச்சுவட்டை அப்படியே வழுவாது பின்பற்றி வருபவர்கள் தான் இறைநேசர்கள். இப்படிப்பட்ட உறுதியான ஈமான் எத்துணை பேருக்கு இருக்கிறது என்று நம்மை நாமே இந்த நேரத்தில் சீர்தூக்கி பார்த்துக் கொள்ள வேண்டும். திடீர்னு ஒரு பேஷண்ட் என்ன செய்யறோம்னு சொன்னா, ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி இங்கிருந்து அழைச்சிட்டு போறார். அங்க போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனவுடனே பல்ஸ் பாக்குறாங்க, அதை பாக்குறாங்க, மூக்குல கொண்டு மாட்டுறாங்க, எல்லாம் மாட்டுறாங்க, கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஐசியூல இருக்கிறார். ஒரு அரை மணி நேரத்துல வஃபாத் ஆயிடுறார். வஃபாத் ஆன பிறகு இந்த கூட தூக்கிட்டு வந்தார் பாத்தீங்களா, அதுல ஒரு ஆள் பெரிய அறிவாளி. அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் சொன்னேங்க அப்போலோ கொண்டு போகணும்னு சொன்னேன், இந்த ஸ்டான்லிக்கு கொண்டு போனாலே சாகடிச்சிருவானுங்க.
அவன் இருக்கிறவனெல்லாம் குத்தவாளி ஆக்கிறோம். இங்க கொண்டு போனாலே சாகடிச்சிருவான். நான் சொன்னா இல்லையா, என்னமோ இவர் குறி சொன்ன மாதிரி அந்த குறி வந்து பலிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இவர் பெரிய ஒரு தலைவர் மாதிரி அங்க பேசுவார். இல்ல வாய மூடு. சலதாசன் என்ன சொல்றாங்க? இப்படி செய்தால் அப்படி செய்திரு, ஒரு காரியம் நடந்து முடிந்ததற்கு பிறகு இப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்கும். லவ் தஃப்தஹு அப்வாப ஷைத்தான் சொன்னாங்க. லவ் அப்படின்னு சொன்னா இப்படி செஞ்சிருந்தா அப்படி செஞ்சிருந்தா, இந்த வார்த்தை ஷைத்தானின் பாதையை திறந்து விடும் என்றார்கள். அப்படி சொல்லக்கூடாது. ஒரு காரியத்தை போய் செஞ்சுட்டு வந்துட்டியா, அல்லாஹ்வுடைய நாட்டம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது லாபமோ நஷ்டமோ, பிறகு உனக்கு அறிவு தெளிவு வருகிறது, இன்னொரு காரியம் செய்கிறாய், அது லாபம் கிடைக்கலாம், அதுவும் அல்லாஹ்வின் நாட்டம் தான். உன்னுடைய ஆற்றலை கொண்டு எதுவுமே கிடையாது, அனைத்துமே அல்லாஹ் உன்னை ஆட்டுகிறான், இயக்குகிறான் என்ற ஒரு உறுதியான எண்ணத்தோடு வாழ்ந்து அதை மக்கள் மன்றத்திலே பகிரங்கமாக போதித்தவர்கள்தான் இறைநேசர்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதை இறைநேசர்கள் காட்டி தந்த வழியில் நம்மை உறுதியாக்கிக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்து.